ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி காலையிலேயே டிஃபனோட சாப்பாடு வேலையை முடிச்சாச்சு. என்ன சமையல் என்ன டிஃபனுங்கிற வீடியோவை அதோட ஒரு சில டிப்ஸும் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கர் பொரியலுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் பொரியல் பண்ணிங்கன்னா மீல் மேக்கரில் காரம் உப்பெல்லாம் நல்லா ஏறி சூப்பராக இருக்கும். அடுத்தது இன்றைக்கி லெமன் ரைஸ் தாங்க செய்ய போகிறேன். எப்பவும் போல் நீங்கள் தாளிப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் வெங்காயத்தை சேர்த்து தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். மீல் மேக்கரையே முன்னாடியே சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு தண்ணியை புழிஞ்சிட்டு செய்ய சொன்னேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தாளிச்சிட்டு அதுக்கு தண்ணியை ஊற்றிட்டு மீல் மேக்கரை போடுவீங்க. அந்தமாரி போடும்போது ரொம்ப மீல் மேக்கரை வெந்து அந்த டேஸ்ட்டே தெரியாமல் இருக்கும். காரம் உப்பெல்லாமே இல்லாமல் சப்புன்னு இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் இன்றைக்கி லெமன் ரைஸு ரெடி பண்ண போகிறேன். லெமன் ரைஸுக்கு முதல்ல சாதத்தை ஆற வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இது மறுபடியும் நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சை சாறை இதோட கலந்துக்கலாம். ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கிராம்பு எடுத்துக்கோங்க. இஞ்சி இடிக்கிற கல்லெல்லாம் நல்லா இடிச்சிட்டு தண்ணியோடு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி கிச்சனில் இந்த தண்ணியை தெளிச்சிட்டு படுத்திங்கன்னா சின்ன சின்ன பூச்சிங்க, வண்டு, கரப்பான்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கும். அந்த வாசனைக்கு எந்த பூச்சிங்களும் வராது. நைட்டில் ஒவ்வொரு நாள் நைட்டும் இந்த மாதிரி செஞ்சுட்டு படுத்திங்கன்னா கிச்சனும் க்ளீனாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். அது அடுத்த டிப்ஸ் பாருங்கள். புளிச்சு போன தயிர் இருக்கும் பாருங்கள், ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். தூக்கி கீழே ஊற்றுறதுக்கு பதில் இந்த மாதிரி ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு கிச்சனில் எந்த இடத்துல கரப்பான்பூச்சி வருமோ அந்த இடத்துல இந்த பவுலை வச்சுருங்க. அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க. இது மாதிரி ஒரு வால் ஹூக்கை செட் பண்ணிவிட்டு பழைய வளையல் இருந்ததுன்னா அந்த வளையலை மாட்டி விட்டுட்டு இதில் நீங்கள் கரண்டி இல்லைன்னா தோசை கரண்டி இல்லைன்னா இந்த மாரி லைட்ரு கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.